நமது ஆன்மீக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், நம் வீடுகளில் இருக்கும் பூஜை அறையில் தேவசக்தி நிறைந்து இருப்பதற்காக நாம் செய்யக்கூடாதவை பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். நான் சொல்வதை நீங்கள் உங்கள் பூஜை அறையில் இதுவரை செய்து வந்திருந்தால் இனிமேல் அந்த தவறை பூஜை அறையில் செய்யாதீர்கள். முதலில் கூர்மையான பொருட்களை பூஜை அறையில் வைக்கக்கூடாது. உதாரணமாக கத்தி, அருவாய், கத்திரிக்கோல். சிலர் தேங்காய் கடவுளுக்கு அடித்துவிட்டு அந்த அருவாயை பூஜை அறையிலே வைத்து விடுவார்கள். அப்படி வைக்கக்கூடாது. ரெண்டாவது, நம்ம செவ்வாவள்ளி சாமிக்கு மலர்கள் போடுவது வழக்கம். அந்த மலர்களை வெட்டுவதற்கு கத்திரிக்கோல் பயன்படுத்துவது வழக்கம். கத்திரிக்கோலை பயன்படுத்திவிட்டு பூஜை அறையில் வைப்பது நல்லது கிடையாது. நீங்கள் கூர்மையான பொருட்களை பூஜை அறையில் வைக்காதீர்கள். அடுத்ததாக பூஜை அறையில், அதாவது உடைந்த ஃப்ரேம், சாமி நம்ம கும்பிடுவோம்ல, அந்த சாமியோட படம் உடைந்திருந்தாலோ இல்லை அந்த ஃப்ரேமோட முனையில் சிறிதளவு ஏதாவது ஒரு வெடிப்பு இருந்தாலோ அப்படிப்பட்ட படங்களுக்கு நம்ம பூஜை செய்யக்கூடாது. நம்ம பூஜை செய்கிறதுனால ஒரு பலனும் கிடைக்காது. நீங்கள் இப்படி உடைந்திருந்தால் உடனே கடைகளில் கொடுத்து ஃப்ரேமை மாற்றி பயன்படுத்தவும். இப்படி நம்ம பயன்படுத்துறதுனால நமக்கு நல்லது நடக்கும். அடுத்ததாக நாம் தெய்வங்களுக்கு வீடுகளில் வாரந்தோறும் தூபம் காட்டுவது வழக்கம். தூபம் என்றால் என்னவென்று தெரியாமல் இருக்காதுங்க. நம்ம சாம்பிராணி புகை போடுவோம்ல, அதுதான் தூபம். அப்படி நம்ம தூபம் போடியது வழக்கம். அதுவும் நம்ம வீடுகளுக்கு நல்லது. இதில் நீங்கள் எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு தவறு என்னவென்று தெரியுமா? நீங்கள் தூபம் போட்டுட்டு அப்படியே அந்த இடத்துல புகையை விட்டுட்டு போயிடுவீங்க.
அடுத்தது அடுத்த வாரம்தான் அந்த தூபத்தை புகஞ்சி இருக்கக்கூடியதை தூர தட்டிட்டு அடுத்த தூபத்தை போடுவீங்க. அதுதான் தவறு. தூபம் அணைஞ்சவுடன் அடுத்த நாள் காலையிலேயே எடுத்து அதை சுத்தம் செய்து வைக்கணும். இப்படி செய்யாமல் இருப்பதனால நமக்கு கெட்டது உண்டாக வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அதுபோல் நம்ம வீடுகளில் நம்ம சாமி படங்களுக்கு மலர்கள் போடுவது வழக்கம். அந்த மலர்களை காய்ந்த பின்பு நம்ம பூஜை அறையில் கவரில் கட்டி வைப்பது தவறு. இப்படி நீங்கள் யாராவது கட்டி வச்சுருந்தா அதை கடல்களில் கொண்டு போட்டுருங்க. யாரும் இப்படி கட்டி வீட்டில் வைக்காதுங்க. வெளியே எதுலையாவது கட்டி வச்சுட்டு நீர்நிலைகளில் போடுங்க. அதுதான் நமக்கு நல்லது. இப்படி வீட்டில் கட்டி வைக்கிறது ரொம்ப நல்லது கிடையாது. அதுபோல் நம்ம வீடுகளில் நம்ம பெரிய குத்து விளக்கு ஒன்று ஏற்றுவோம் சாமி ரூமில். நம்ம வீட்டில் சின்ன காமாட்சி விளக்கும் இருக்கும். என்ன செய்கிறீங்க? நீங்கள் செய்யக்கூடிய தப்பு இந்த இடத்துல தான் நிகழுது. முக்கியமாக காமாட்சி விளக்கையும் நம்ம ஏற்றி வச்சுருவோம், இந்த பெரிய குத்து விளக்கையும் ஏற்றி வச்சுருவோம். வீட்டில் ஒரு விளக்கு தான் ஏற்றணும். ஒன்று காமாட்சி விளக்கு, இல்லை குத்து விளக்கு, இல்லை குலதெய்வ விளக்கு, மண் விளக்கு, ஏதாவது ஒன்று ஏற்றுங்க. உங்கள் இஷ்டத்துக்கு எல்லா விளக்கையும் போட்டு ஏற்றாதுங்க. இப்படி நீங்கள் செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகளால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் தெய்வங்கள் குடியிருப்பது குறைகிறது. இப்படி நீங்கள் தவறு செஞ்சிருந்தால் இந்த தவறுகளை திருத்தி உங்கள் வீட்டில் தெய்வ சக்தியை நெருங்க வைங்க. உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தெய்வ சக்தியை தக்க வைத்து கொள்ளுங்கள். நன்றி. இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளவும். நீங்கள் முதல் முறையாக நம்மளுடைய சேனலை பார்த்திருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் கமெண்ட் பண்ணி ஷேர் செய்யுங்கள். நன்றி.